தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது மழையூர் கூட்டுரோடு ஒரு 4 கிலோமீட்டர் தார் சாலை ரோடு வரும். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் மண் பாதை வருங்க. இது மொத்தம் 1 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. ஒரு சென்ட் விலை 15,000. வழித்தடம் வந்து பஞ்சாயத்தில் பொது வழிப்பாதையாக நம்ம ரெக்கார்டில் பட்டால வழிப்பாதையாக போட்டிருக்கோங்க. தரமான சைட்டுங்க. 1 ஏக்கர் 25 சென்ட்டு, ஒரு சென்ட் விலை வந்து உங்களுக்கு 15,000 ரூபா சொல்கிறாருங்க. தரமான சைட்டு. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. பெண்டிங் போக முடியாதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. 1 ஏக்கர் 25 சென்ட்டு ஸ்கொயராக இருக்குங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனாண்டு பேசிக்கலாங்க. இது 1 ஏக்கர் 25 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 15,000ங்க. தரமான சைட்டுங்க. மழையூர் கூட்டுரோடு நமக்கு ஒரு 5 கிலோமீட்டர் உட்புறமாக வரும். ஒரு 4 கிலோமீட்டர் தார் சாலை வரும். 2 கிலோமீட்டர் மண்பாதை வருங்க. கொஞ்சம் இடம் ட்ரை லேண்டுங்க. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் உங்களுக்கு 140 கிலோமீட்டர் வருங்க. மேல்மருவத்தூர் வந்து 60 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. 1 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. இதாங்க வழித்தடம். எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. தரமான சைட்டுங்க.